என் வாழ்க்கையில மிகப்பெரிய அதிசயம் என் சொல்லனா, என்னோட 30 வயதுல இந்த பெந்தகோஸ்தேயோட தொடர்பு, அருமையான அண்ணன்களோட தொடர்பு வைக்கிற போது ஆண்டவர் செய்த மிகப்பெரிய அதிசயத்தை நான் கண்டுபிடித்தது, அவர் எனக்குள்ள இருக்கிறார். நாங்கள் கத்தோலிக்கத்திலிருந்து வந்தவர்கள். அதனால நாங்கள்லாம் ஆலயத்தை பார்த்து சுரூபங்களை பார்த்து கும்பிட்ட ஆட்கள். கடவுள் அங்கே தான் இருக்கிறாரு, கடவுள் இங்கே தான் கோயிலுக்கு போடான்னு எங்கள் அப்பா சொல்லுவார். அவர் கோயிலுக்கு வர மாட்டார், நீ கோயிலுக்கு போயிடுறான்னு பாரு. எங்கள் அம்மா கோயிலுக்கு போவாங்க. கோயிலில் தான் கடவுள் இருக்கிறாரு. இல்லைன்னா சுரூபத்தை பார்த்து தொட்டுக்கிட்டே இருப்போம், தொட்டு தொட்டு முத்தம் செய்வோம். அதில் ஏகப்பட்ட சுரூபம் இருக்கும். அந்தோனியார் செபஸ்தியார்னு கத்தோலிக்கிலிருந்து வந்தவங்களுக்கு தெரியும். இப்படி கடவுளை எங்கோ பார்த்த நான் அந்த வாலிப வயதுல எனக்குள்ளதான் இருக்கிறாரு, எனக்குள்ளதான் இருக்கிறாரு. என் ஆண்டவர் எங்கோ இல்லை, வானம் பூமி படைத்தவர் எனக்குள்ளே.